iPhone SE 4 சீரிஸ் அறிமுகம், என்னென்ன எதிர்பார்க்கலாம்? ஆப்பிள் நிறுவனம் பிப்ரவரி 19ஆம் தேதி தனது சமீபத்திய தயாரிப்புகளை வெளியிட உள்ளது. இந்த நிகழ்வில் iPhone SE 4 மற்றும் M4 MacBook Air ஆகிய இடம்பெற்றுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்பிள் நிறுவனம் இந்த ஆண்டு முதல் வெளியீட்டிற்கு தயாராக உள்ளது. வரும் புதன்கிழமை பிப்ரவரி 19ஆம் தேதி அன்று அந்த நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. தலைமை நிர்வாக அதிகாரிகளுக்கு இது பற்றி எக்ஸ் தளத்தில் பதிவு வெளியிட்டு தேதி குறிப்பிடப்பட்டுள்ளது. குடும்பத்தின் புதிய உறுப்பினரை சந்திக்க தயாராகுங்கள் என்ற செய்தியுடன் அனிமேஷன் செய்யப்பட்ட ஆப்பிள் லோகோவை பதிவிட்டுள்ளார்கள். பிப்ரவரி 19ஆம் தேதி நிகழ்வில் என்ன விற்பனைக்கு வரவுள்ளது என்பதை ஆப்பிள் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாய் அறிவிக்கவில்லை என்றாலும், நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட iPhone SE 4, MacBook Air, iPad மற்றும் Vision Pro ஹெட்செட் ஆகியவை புதிய பதிப்புகள் வெளியிடலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பிப்ரவரி 19ஆம் தேதி நிகழ்வில் நட்சத்திரமாய் iPhone SE 4 இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒப்பீட்டளவில் மலிவு விலையில் கிடைக்கும் iPhone SE series March 2022க்கு பிறகு புதிய மாடலை வெளியிடவில்லை. இந்த முறை இந்த iPhone SE பெரிய மாற்று வடிவங்களுடன் அறிமுகமாகும் என்று தகவல் பரவியுள்ளது. இதில் ஃபேஸ் ஐடி அம்சங்கள் புதிய iPhone SE 4இல் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் USB-C போர்ட்டும் வழங்கப்படலாம் என்று குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இதில் A18 chip அல்லது A17 chip மூலம் இயக்கப்படலாம் என்று 8 GB RAM மற்றும் 128 GB வேரியண்டில் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஹார்ட்வேர் அம்சங்களை வைத்து இதில் ஆப்பிள் AI intelligent அம்சங்களும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 19ஆம் தேதி நிகழ்ச்சியில் iPhone SE 4 தவிர M4 chip கொண்ட புதிய மேக்புக் ஏர் வெளியிடுவதற்கு வாய்ப்புள்ளது. புதுப்பிக்கப்பட்ட இந்த லேப்டாப் 16 GB ரேமுடன் ரிலீஸ் ஆவதற்கு தயாராகி வருவதாக குறிப்பிடுகிறது.